தங்கதுரை கவிதை புக் படிங்க. அப்படியா? Okay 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 okay. எனக்கு தங்கதுரைனா யாருன்னே தெரியல. நீங்க சொல்ற தங்கதுரை எனக்கு யாருன்னே தெரியல சீனு. என்னமோ சொல்றீங்க, ஆனா எனக்கு யாருன்னு தெரியல. ஓகேவா? விருத்தாச்சலம் சென்னையில வேலை பார்க்குற. ஓ விருத்தாச்சலமா? சொந்த ஊர் விருத்தாச்சலம். ஓகே ஓகே அபிஜா. இப்போ விஜய் டிவி பாருங்க. நான் விஜய் டிவி சீரியல் பார்ப்பேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி அப்பா thank you thank you thank you அப்பா. அப்பா வரும்போதே கிஃப்டோட வந்துட்டாங்க பார்த்தீங்களா? ரேவதி மன்னார்குடி அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபோன் கே கூப்பிட்டாங்க. நான் நான் அப்போ தான் தம்பிக்கு ஃபங்க்ஷன் வச்சுருந்தேன், அதனால் போகலண்ணா. இருபத்தி ஏழு அவார்டு ஃபங்க்ஷன், இருபத்தி அஞ்சு வந்து தம்பிக்கு காது குத்து ஃபங்க்ஷனு, எப்படி போகிறது? அப்பா வந்துட்டேன் வாங்க அப்பா. Welcome welcome welcome. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா அப்பா? வணக்கம் அப்பா, வாழ்த்துக்கள். சென்னையில் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? வணக்கம் அப்பா. பீட்டர் நான் இப்போ தான் சொன்னாங்க, அப்பா பேங்க்கு போயிருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. பேங்க் போயிருப்பாரு சொன்னாங்க. நான் தான் சொன்னேன் அக்கௌண்ட்ல அப்பா எப்பயும் வச்சிருப்பாரு, வரும்போதே போட்டு தான் வருவாருன்னு. சுனில் ப்ரோ ஹாய் சுனில். குருவாயூரா? ஓகே வாங்க, welcome Sunil bro, வாங்க welcome welcome. Poonamallee Peter சகு வணக்கம். ராகவன் தம்பி சொல்றாங்க அப்பா. அடுத்தது நம்ம பிரின்சஸ் அண்ணாவும் பீட்டர் அண்ணாவும் கிஃப்ட் இன்னைக்கு. இன்னைக்கு பிரின்சஸ் அண்ணா அப்புறம் பீட்டர் அண்ணாவும் கிஃப்ட் அடுத்தது. ஏன்னா பீட்டர் அண்ணா விடுங்க, நான் லைவ்ல இருக்கும் போது அட்ரஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. ஏரியா மட்டும் சொன்னா விட்டுருங்க பீட்டர் அண்ணா, சரிங்களா? அவருக்கு எனி ப்ராப்ளம் வரக்கூடாது, எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது லைவால. பூந்தமல்லின்னு சொல்லிட்டாரு, விட்டுருங்க சரிங்களா? என்ன கிஃப்ட்? அதான் கிஃப்ட். அமௌண்ட் போட்டிருக்காங்களா, அதுதான் கிஃப்ட் எங்களுக்கு. அதுதான் super chat super chat super gift, அதுதான் கிஃப்ட். வணக்கம் பீட்டர் தம்பி. வணக்கம் அப்பா சொல்றாங்க அபிஜான். அப்பா என்டர் ஆகும்போது கிஃப்டோட வந்துட்டார். சேஃப் ஜூன் ஜார்ஜா வாங்க அப்பா. சேஃப் ஜூன் ஜார்ஜா அப்படின்னா உங்கள் ஹேர் நைஸ் தான், நைஸ். அது அதான் பார்த்துட்டே இருக்கேன் நான். ஐயோ, நாளைக்கு நான் முடிக்கு டிஷ்டி சுற்றி போட்டுறேன், ஓகேங்களா? முடிக்கு டிஷ்டி சுற்றி போட்டுறேன், ஓகேங்களா? அது ஏற்கனவே கொட்டுது, அடர்த்தியெல்லாம் குறைஞ்சிட்டே போகுது. நீங்கள் வேறு கண்டு போட்டிங்களா? அப்போ டிஷ்டி சுற்றி போட்டுறேன், ஓகேங்களா? விஎம்பி சொல்லுங்க. விஎம்பி என்ன ஹா ரோஸ் எல்லாம் வருது, ரோஸ் ஹார்ட்லாம் வருது. பீட்டர் சகோ, நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்க. அபிஜான் பீட்டர் அண்ணா ஃபாரின்ல இருக்காரு. துபாய் போறீங்களா? துபாயில் இருக்கார். இன்னைக்கு ஸ்பெஷல் எம்டி. எம்டியா? என்ன அதுண்ணா எம்டி? என்னதுங்க பாப்பா, என்ன எம்டி? அபிஜான், ஏன் அபிஜானை முறைக்கிறீங்க? சீனு ஹார்ட்டா? ஓகே சீனு, ஓகே. ஹார்ட் அனுப்புறத ஒரு மெம்பர்ஷிப் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குமா? ஹார்ட் அனுப்புறத ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி பேசுனீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ஜூன் ஜார்ஜாக்கா, ஜார்ஜாக்கா என்னது அப்பா இதெல்லாம்? ஏன் பிரின்சஸ் என்ன கோவம் என்மேல்? யாரையும் எங்க இருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அண்ணா. கரெக்டா அண்ணா? Peter Anna, currently I am in Dubai, but I am living in Thiruvanmiyur, Valmiki Nagar. கண்டிப்பாக நாளைக்கு ஜாயின் பண்ணுறேன். ஓகே சீனு, ஓகே ஓகே, கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணா பீட்டர் அண்ணா துபாயில் இருக்காரு. Dubai Dubai Dubai.